இன்னைக்கு பாமர மக்கள் ஆட்சி மாற்றம் எப்போ வரும்னு ஏக்க நிலையில் உள்ளார்கள். இதுதான் உண்மை.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mr Gold 100% கடலெண்ணெய்.
ஆட்சியே பிரச்சனை தானே. 24 மணி நேரமும் டாஸ்மார்க் இயங்குது. எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் கொள்ளை, மனுஷங்க நிம்மதியா நடமாட முடியல, விலைவாசி உயர்வு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வந்து நம்ம திட்டங்களை போல கைவிட்டதுனால இன்னைக்கு பாமர மக்கள் ஆட்சி மாற்றம் எப்போ வரும்னு ஏக்க நிலையில் உள்ளார்கள். இதுதான் உண்மை. பட்டாசு பிரச்சனை இருக்கு. ஏன்னா இங்க மெயினான தொழில் பட்டாசு தான். பட்டாசும் தீப்பெட்டி தொழில் தான். இன்னைக்கு பட்டாசு தொழில் வந்து இன்னைக்கு அணைய பட்டாசு ஆலைகள்லாம் மூடிட்டு இன்னைக்கு வந்து தொழில் நடத்தாம இன்னைக்கு வந்து ஸ்தம்பிச்சிருக்காங்க. ஆட்சிக்கு வந்தா நான் என்னென்ன NEET தேர்வு அதெல்லாம் பொய் சொல்லி ஓட்டம் வாங்கிட்டு போனாங்க. நம்ம பொய்யெல்லாம் சொல்லல. நிச்சயமா ஆட்சி மாற்றம் உறுதி. எடப்பாடி வந்து தனி பெரும்பான்மையோட ஆட்சி கேட்பான்.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.
Taste Daily. Taste the Daily.
அதாவது மறைந்த 2 உள்ளங்கள் தோற்றுவித்த இந்த இயக்கத்திற்கு மூன்றாவது அத்தியாயமாக திரு எடப்பாடி அவர்கள் சுமார் ஒரு 60 சட்டசபை தொகுதிகளை இன்று கடந்துட்டார். இப்போ எங்க மாவட்டத்தை பொறுத்தவரை நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அதை விட அளவுக்கு அதிகமான கூட்டங்கள், அதாவது நம்ம கூப்பிடாமையே வந்து அளவுக்கு அதிகமான கூட்டங்கள் சுமார் Virudhunagar ஒரு 30,000 பேர் வரைக்கும் வருவான்னு எதிர்பார்க்கிறோம்.
என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு? இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டுமா? எப்படி?
ஆட்சியே பிரச்சனை தானே, ஆட்சியே பிரச்சனை தான். 24 மணி நேரமும் 24 மணி நேரமும் டாஸ்மார்க் இயங்குது. எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் கொள்ளை, மனுஷங்க நிம்மதியா நடமாட முடியல, விலைவாசி உயர்வு, 4 வட்டம் மின்சார கட்டணம் உயர்வு, அம்மா கொண்டு வந்த திட்டங்களை அனைத்துமே கைவிடப்பட்டுள்ளது. தாலிக்கு தங்கம், சைக்கிள், இந்த மாதிரி ஏகப்பட்ட வந்து நம்ம திட்டங்களை பூரா கைவிட்டதுனால இன்னைக்கு பாமர மக்கள் ஆட்சி மாற்றம் எப்போ வரும்னு ஏக்க நிலையில் உள்ளார்கள். இதுதான் உண்மை.
குறிப்பா Virudhunagar மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு இந்த 4 ஆண்டுகள் ஆட்சியில தீர்க்கப்படாதது?
Virudhunagar மாவட்டத்துல வந்து பட்டாசு பிரச்சனை இருக்கு. ஏன்னா இங்க மெயினான தொழில் பட்டாசு தான். பட்டாசும் தீப்பெட்டி தொழில் தான். இன்னைக்கு பட்டாசு தொழில் வந்து இன்னைக்கு அணைய பட்டாசு ஆலைகள்லாம் மூடிட்டு இன்னைக்கு வந்து தொழில் நடத்தாம இன்னைக்கு வந்து ஸ்தம்பிச்சிருக்காங்க.
இன்னும் இனிமேல் 2026 எந்த அளவுக்கு நமக்கு கூட்டணி கட்சிகள்லாம் கலந்து எப்படி எந்த அளவுக்கு ஆட்சி பிடிக்குங்கிறத நம்புறோம்.
நமக்கு கூட்டணி அமைஞ்சாலும் அமைஞ்சாலும் ஆட்சி மாற்றம் உறுதி. எடப்பாடி தம்பியில நம்ம தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம்.
அந்த அம்மா புரட்சி தலைவி அம்மாவோட ஆட்சி கண்டிப்பாக 2026ல
புரட்சி தலைவருடைய அம்மாவினுடைய திட்டங்களை நம்ம வந்து அங்கங்க அவர் சொல்றதுனாலையும் நம்ம இந்த மாதிரி ஆட்சிக்கு வந்தா நான் என்னென்ன NEET தேர்வு அதெல்லாம் பொய் சொல்லி ஓட்டை வாங்கிட்டு போனாங்க. நம்ம பொய்யெல்லாம் சொல்லல. நிச்சயமா ஆட்சி மாற்றம் உறுதி. எடப்பாடி வந்து தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பார். ஆமா, அது முடக்குனதுனாலதான் மக்கள் மத்தியில ரொம்ப ஏகப்பட்ட ஒரு கொதிப்பு. இன்னைக்கு தாலிக்கு தங்கம் எல்லாம் சாதாரண பாமர மக்கள் வந்து ஒரு ஓன் தங்கமும் 50,000 ரூபான்னு இன்னைக்கு டேசா போயிடும். அந்த திட்டம் கம்ப்ளீட்டா முடங்கிருச்சு.
அம்மா உணவகம் வரைக்கும்,
அம்மா உணவகம், ரெண்டாவது அம்மா வண்டி, அம்மா கிளினிக்கு, கிராமப்புறங்கள்ல மருத்துவ வசதி நல்லா இருந்தது. மருத்துவமே இல்லாம போச்சு.
இந்த லேடிஸ் எடுத்து.
ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி, ஏழைகளுக்காக உதவி செய்கின்ற கட்சின்னா அதை நிரூபணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். திமுக இப்படி ஒரு திட்டத்தையாவது கொண்டாந்து ஏழை மக்களுக்கு ஏதாவது சாதனை படைச்சிருக்குதா? அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஒவ்வொரு தைப்பொங்கல் என்றும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது விலையில்லா வேஷ்டி, விலையில்லா சேலை கொடுத்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அது முறையாக கொடுப்பதில்லை. வேஷ்டி கொடுத்தா சேலை கொடுப்பதில்லை, சேலை கொடுத்தா வேஷ்டி கொடுப்பதில்லை. சில இடத்துல ரெண்டுமே கொடுக்கல. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்கள் துணையோடு மலர்கின்ற பொழுது ஒவ்வொரு தைப்பொங்கல் வருகின்ற பொழுதும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கப்பட்ட அந்த விலையில்லா வேஷ்டி சேலை உரிய நேரத்தில் தரமா கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஆதரவால் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தவுடனே ஒவ்வொரு தீபாவளிக்கும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும். சேலை வழங்குவோம்.
அதே போல இது நகராட்சி. இந்த நகராட்சியில கடைக்கு வரி 150% போட்டாங்க, வீட்டுக்கு 100% வரி போட்டாங்க, மின் கட்டணம் 67% உயர்த்தியாச்சு, குப்பைக்கு வரி போட்டாச்சு, குடிநீருக்கு வரி போட்டாச்சு. வரி போடாத இதே கிடையாது, எல்லாம் வரி போட்டாச்சு. வரி மேல் வரி போட்டு மக்கள் மீது பெரிய சுமையை சுமத்திய அரசாங்கம் தொடர வேண்டுமா? தொடர வேண்டுமா? அதே போல கொரோனா காலம், கொரோனா காலத்தில் ஓராண்டு நம்முடைய மக்களுக்கு வேலை இல்லை. அப்படி அந்த காலகட்டத்தில் மக்கள் துன்பப்படக்கூடாது என்பதற்காக எல்லா ரேஷன் கடையிலையும் ஒரு வருஷம் விலையில்லா அரிசி, விலையில்லா சர்க்கரை, விலையில்லா எண்ணெய் வழங்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். போட்டோம்லாமா ஒரு வருஷம் ஓராண்டு அம்மா உணவகத்தில் விலையில்லா உணவு கொடுத்தோம். அதோட ஏழை குடும்பத்தில் இருந்த முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 வேளை சுட சுட அவர் வீட்டுக்கு எடுத்து சென்று அம்மா உணவகத்தின் மூலமாக, சமூக கூடத்தின் மூலமாக தயாரிக்கப்பட்ட உணவை வழங்கிய ஒரே அரசாங்கம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவில் 7 லட்சம் பேருக்கு உணவு கொடுத்த அதிமுக அரசு. அதால கொரோனா காலத்தில் நம்முடைய மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியல, கல்லூரி மாணவர்கள் கல்லூரிக்கு செல்ல முடியல. அப்படிப்பட்ட காலகட்டம் ஓராண்டு உருடோடி போயிட்டது. மன உளைச்சல் இருந்தாங்க. அதை அரசு தெரிந்தவுடன் பள்ளி மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்த ஆல் பாஸ். கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்பு, ஆன்லைன்ல தேர்வு, அவர்களும் தேர்ச்சி பெற்றாங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் அதிமுக ஆட்சியில எந்த ஒரு திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு தவறான செய்தியை எல்லா பகுதியிலும் வெளியிட்டிருக்காரு. இந்த சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற சில பணிகள் பற்றி இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். சாத்தூர் நகரத்தில் அதிநவீன வசதி கொண்ட அரசு புதிய மருத்துவமனை அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. வெம்பக்கோட்டை மற்றும் சாத்தூரில் புதிய தாலுகா அலுவலகம் கொண்டு வரப்பட்டது. சாத்தூர்ல ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டடம் கட்டப்பட்டது. அரசு கலைக்கல்லூரி, அரசு தொழிற்பயிற்சி ITI புதிய கட்டடம் அதிமுக கட்டி கொடுக்கப்பட்டது. சாத்தூர் மக்களின் நீர் ஆதாரமாக திகழும் வைப்பாற்றில் புதிய பாலம் கட்டப்பட்ட இந்த பாலம் நாங்கள் தான் கட்டி கொடுத்தோம். தடுப்பண வைப்பாற்றில் நாங்கள் தான் கட்டி கொடுத்தோம். 125 கோடி மதிப்பீட்டில் சீவலப்பேரி குடிநீர் திட்டம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. சுமார் 520 கோடி மதிப்பீட்டில் virudhunagar, சாத்தூர், அருப்புக்கோட்டை நகராட்சிகளுக்கு தாமிரபரணி ஆற்று நீரை ஆதாரமாக கொண்டு கூட்டுக்குடி திட்டத்தை அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பணி துவங்கப்பட்டு கடந்த 4 ஆண்டு காலமாக விடியா திமுக ஆட்சியில் அந்த பணி ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிமுக ஆட்சி வந்தவுடன் இந்த திட்டம் விரைவாக துரிதப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். சாத்தூர் சாத்தூர் வைப்பாற்றில் சாக்கடை கலக்காத வண்ணம் ரூபாய் 50 கோடி மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை மற்றும் வாறுகால் திட்டம் கொண்டு வரப்பட்டது அதிமுக ஆட்சியில். சாத்தூரில் புதிய கோட்டாச்சலும் கட்டி கொடுக்கப்பட்டது. மரியூரணி கண்மாயை தூர்வாரப்பட்டு மக்கள் பயன்படுத்தும் வகையில் பூங்கா அமைத்து நடைபயிற்சி செய்யும் வண்ணம் கொண்டு வரப்பட்டது. சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து ஊராட்சிகளும் அதிநவீன மின் விளக்குகள் பொருத்தப்பட்டது. சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து ஊராட்சிகளில் உள்ள கிராமங்களும் தரமான சாலை அமைக்கப்பட்டது. சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து ஊராட்சியில் உள்ள ஒவ்வொரு கிராமங்களுக்கும் தனித்தனி நீர்த்தேக்க தொட்டி அமைத்து மக்களுடைய குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு அதிமுக கட்சி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதே போல சில கோரிக்கைகள் இந்த தொகுதியின் சார்பாக கொடுத்திருக்கிறீங்க. சாத்தூர் சட்டமன்ற தொகுதி மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையான இருக்கன்குடி அணை, வெம்பக்கோட்டை அணை தூர்வார வேண்டும் கேட்டிருக்கீங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் தூர்வாரப்படும். சாத்தூர் வைப்பாற்று கரையில் உள்ள பழைய பூங்காவை புதுப்பித்து மக்கள் பயன்பெறும் வகையில் நவீன பூங்காவை ஆக்க மாற்றப்பட வேண்டும் கோரிக்கை வச்சிருக்கேன், அதுவும் நிறைவேற்றப்படும். சாத்தூர், சிவகாசி, ராஜபாளையம் ஆகிய ஊர்களை இணைக்கும் ஆலங்குளத்தில் ஒரு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கீங்க, அதுவும் அமைத்துக் கொடுக்கப்படும். ஆலங்குளம் முதல்நிலை ஊராட்சியில் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் இருப்பதாக சொல்லியிருக்கிறீங்க. அங்கே ஒரு மருத்துவமனை கேட்டிருக்கிறீங்க, அங்கே ஆரம்ப சுகாதாரம் புதுசாக அமைத்து கொடுக்கப்படும். இன்னும் பல கோரிக்கைகள் கொடுத்திருக்கிறீங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்த உடனே இந்த உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.